சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
எதிரிகளை நீக்கும் Varahi Amman Valipadu. அம்பிகையின் வடிவமாக தோன்றி அருள்பவர்கள் சப்தமாதர்கள். அவர்களில் வராகி தனிச்சிறப்பு வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். வாராகியை வழிபட்டால் மனபயம் நீங்கும், பகைகள் விலகியோடும். அன்னை ஸ்ரீ துர்க்கையின் தளபதி என்று போற்றப்படுபவள் வராகி. ஸ்ரீபுரம் சிந்தாமணி கிரகம் என்று சொல்லப்படும் விஸ்வகர்மா உருவாக்கிய நகரத்தில் வாசம் செய்யும் ஸ்ரீ சக்கர தேவதைகளுள் வராகி முதன்மையானவள். அன்னை வராகி பன்றி முகமும் மூன்று கண்களும் உடையவள். ஞான சக்தியை வெளிப்படுத்த இவளுக்கு மூன்றாவது கண் உள்ளது. 8 திருக்கரங்கள் உடன் நீல நிற மேனியராக சந்திரக்கலை தரித்து சிவப்பு நிற ஆடை அணிந்து நவரத்தின மகுடம் சூட்டிக்கொண்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருளுவாள். மண்ணை காக்கும் இந்த தேவி கலப்பையும் உலக்கையும் கொண்டிருப்பாள். ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகான பஞ்சமி திதியில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஸ்ரீ வித்யாவின் கையில் இருந்த புஷ்ப பாணங்கள் வாராகியாக உருவாகின என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆதிசக்தியின் படைத்தலைவியாகவும் அசுரர் சக்திகளுக்கு எதிரான போரை முன்னின்று முடிப்பவளாகவும் தீயவர்களின் தவறுக்கு ஏற்ற தண்டனையை வழங்குபவளாகவும் அமைந்தவள் வாராகி. தேவி மாகத்மியம் என்ற நூல் மதுகைட வதம், சுப்ம நிசும்ப வதம், சண்டமுண்டகர் வதம், மகிஷாசுர வதம் போன்ற சம்ஹாரங்களில் அன்னை சக்திக்கு வெற்றியை தேடித் தந்தவள் வாராகி என்கிறது. சோழ சாளுக்கிய மன்னர்களுக்கு வெற்றி தேவியாக இருந்து போர்க்காலங்களில் பெரிதும் வழிபடப்பட்டவள் என்றும் வரலாறு கூறுகின்றது. சோழர்கள் ஒவ்வொரு முறையும் போருக்குச் செல்லும் போதெல்லாம் வாராகியை வணங்கிவிட்டுத்தான் செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. பைரவ சுவாமியின் சக்தியாக இருப்பதால் வாராகி உபாசனை அல்லது வராகி வழிபாடு செய்பவர்களுக்கு எதிராக யாராவது பில்லி சூனியம் வைத்தால் வைத்தவர்களுக்கு பலவிதமான சிரமங்கள் உருவாகும். அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களை கொண்டவளாவாள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகைகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருக பலமும் தேவ குணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கிக் காப்பவள். பிரளயத்திலிருந்து உலகை மீட்டவளாகச் சொல்லப்படுகின்றாள்.
கூப்பிட்ட குரலுக்கு வருவாள். ஆக வராகி வழிபட்டால் வாழ்வின் உந்துதலையும் முக்கியமாக உயிரின் உந்துதலையும் அடையலாம். எதிரிகளை அன்பால் வெல்லலாம். வராகியை வழிபட்டால் வாழ்வில் ஏற்றம் காணலாம். இந்த பெயரை கேட்டாலே பலருக்கு பயம் வரும். அப்படியான ஒரு அம்பிகை நாமம்தான் வராகி. வெற்றிகளின் நாயகியாக போற்றப்படுபவள் ஸ்ரீ வாராகி அம்மன். அதேவேளை எதிர்பாராத ஆபத்துக்கள், விபத்துக்கள், தொல்லைகள், நோய்கள் என சகல துன்பங்களில் இருந்தும் நம்மை காப்பவளும் அவளே. மேலும் வராகமூர்த்தியின் அம்சமானவள் என்பதால் இவளை வணங்கி வேண்டிட நிலப்பிரச்சனை, சொந்த வீடு வாங்க முடியாத நிலை, நிலம் தொடர்பான வில்லங்கம், வீடு கட்ட முடியாமல் தவித்தல், பாகம் பிரிப்பதில் இழுபறி போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் பெரும் கருணை கொண்ட தாய் இவள் என்கின்றன சாஸ்திரங்கள். பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில்தான் பெரும்பாலானவர்கள் அம்மன் வழிபாடு செய்வார்கள். ஆனால் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு என்று வரும்போது அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகள் விசேஷம் மிகுந்ததாக உள்ளன. எதிரிகள், செய்வினை, கண் திருஷ்டி, முடக்கம் ஆகியவற்றை நீக்கும் காக்கும் அம்மனாக வாராகி அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ வாராகி அம்மனை புதன் கிழமைகளில் வழிபட்டு விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லை நீங்கும். மகாவாராகி அம்மனுக்கு பலவிதமான ரூபங்கள் உள்ளன. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமையன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் செலவாகிக் கொண்டே இருக்கிறது. வரவுக்கு மீறி செலவு, கடனை முழுமையாக தீர்க்க முடியாத சூழல், கடனால் ஏற்பட்ட நெருக்கடிகள், தீராத கடன் சுமை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக புதன்கிழமையன்று வாராகி அம்மனை தரிசித்து வரலாம். அன்னை வாராகி உற்பத்தியின் தெய்வம். அஷாட மாதம் பருவமழை தொடங்கி விவசாயிகள் விதைகளை விதைக்கும் காலம். அன்னை வாராகியோ தன் திருக்கரங்களில் ஏர்க்கலப்பை மற்றும் உலக்கை ஆகியவற்றை ஏந்திக் கொண்டு காட்சியளிக்கிறாள். இதனால் அன்னை வாராகியை வழிபட்ட பின்னர் விவசாயத்தை தொடங்கினால் உற்பத்தி அபிவிருத்தி அடையும் என்பது ஐதீகம். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்பாள் வாராகி ஸ்வரூபம் எனப்படுகிறாள். ஈசனின் மாணவியாக அங்கு வீற்றிருக்கும் அன்னைக்கு அங்கு திருமண வைபவம் நடைபெறுவதில்லை. காரணம், அவள் ஞான சுரூபியாக வாராகியின் அம்சமாக இருப்பதுதான் என்கிறார்கள். அதனால் திருவானைக்காவல் தண்டநாத பீடம் எனப்படுகிறது. தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கும் நாளில் இரவு 9 மணி முதல் 10 மணி வரை அன்னை வாராகியை நமது வீட்டில் இருக்கும் பூஜையறையில் மந்திர ஜபத்தால் வழிபடலாம். பூஜையறை இல்லாதவர்கள் வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து ஜபிக்கலாம்.
அன்னை வராகிக்கு பிடித்தமான நிறம் பச்சை. பச்சை நிற துண்டின் மீது அமர்ந்து இலுப்பை எண்ணெய் தீபம் கொண்டு கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றி வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வடக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வேறு திசைகளில் ஏற்றினால் பிரார்த்தனைக்குரிய பலன் நம்மை வந்து சேராது. ஸ்ரீ மகாவராகியை அக்ஞா சக்கரத்தில் தியானிக்க வேண்டும். 5 பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட வேண்டிய பலன் கிடைப்பது உறுதி. மேலும் அன்னை வராகியின் 12 திருநாமங்களான பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, இஸ்மய சங்கோதா, மையேஸ்வரி, வராகி, போத்ரிணி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி ஆகியவற்றை தினமும் உச்சரித்து வந்தால் காரிய சித்தி உண்டாகும். வராகி அம்மனுக்கு பிரார்த்தனை செய்யும் போது பானகம், சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, சுண்டல் ஆகியன மிகவும் உகந்த நைவேத்தியங்களாக உள்ளன. வராகி அம்மனுக்கு தயாரிக்கப்படும் பிரசாதங்களில் பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை சேர்க்க உகந்த நைவேத்தியங்களில் கட்டாயம் அவற்றை சேர்க்க வேண்டும் என்று உபாசகர்கள் அறிவுறுத்துகிறார்கள். வராகி அம்மனுக்கு பூமிக்கு கீழே விளையும் பனங்கிழங்கு, கருணைக்கிழங்கு ஆகியவற்றை படைத்து பிரசாதமாகவும் அளிக்கலாம். தஞ்சை பெரிய கோயிலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற வராகி அம்மன் சன்னதியில் இந்த கிழங்கு வகைகளையே பிரசாதமாக வழங்குகின்றனர். நம் உடல் ஆரோக்கியம் மேம்பட அன்னைக்கு காய்கள் மற்றும் பல வகையான கனிகளையும் சமர்ப்பித்து வழிபடுவது மிகவும் நல்லது. காசியின் அன்னை வராகிக்கு மிகப்பெரிய கோயில் அமைந்துள்ளது. இங்கு வராகி அம்மனுக்கு அதிகாலை பூஜை செய்யப்படும். அப்போது 3 விதமான தீப ஆரத்தி எடுக்கப்படும். அதை தரிசிப்போரின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. வராகி வழிபாட்டால் சகல உபாதைகளும் நீங்கும், சத்ருபயம் போகும், ஆயுள் விருத்தி, ஆரோக்கிய வாழ்வும் கிடைக்கும், சுபகாரிய தடைகள் விலகும், தோஷங்கள் நீங்கும். அம்பிகையின் பரிபூரண ஆசி பெற்றால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன.